ஓம் நம சிவாயா. ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எம் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம், ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம். எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம், எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம், எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம். ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. காலடியில் தந்திடுவாய் அடைக்கலம், உன்னை கண்டாலே கூடிடும் குதூகலம். காலடியில் தந்திடுவாய் அடைக்கலம், உன்னை கண்டாலே கூடிடும் குதூகலம். சீலனுன்னால் பெருகிடுமே மங்களம், சீலனுன்னால் பெருகிடுமே மங்களம். சிவனுன்னால் விலகிடுமே சஞ்சலம், சிவனுன்னால் விலகிடுமே சஞ்சலம். காலடியில் தந்திடுவாய் அடைக்கலம், உன்னை கண்டாலே கூடிடும் குதூகலம். சீலனுன்னால் பெருகிடுமே மங்களம், சிவனுன்னால் விலகிடுமே சஞ்சலம், சிவனுன்னால் விலகிடுமே சஞ்சலம். ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உந்தன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம், ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம். எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம், எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம், அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம். ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தி, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே.
பாலமுதை பருக தரும் பரமேசா, பாலமுதை பருக தரும் பரமேசா, பரதநாட்டியம் ஆடும் நடராஜா, பரதநாட்டியம் ஆடும் நடராஜா. ஞாலத்தினை மேம்படுத்தும் ஜெகதீசா, ஞாலத்தினை மேம்படுத்தும் ஜெகதீசா, ஞான பண்டிதனிடம் பாடம் கற்ற கைலாசா, ஞான பண்டிதனிடம் பாடம் கற்ற கைலாசா, பாலமுதை பருக தரும் பரமேசா, பரதநாட்டியம் ஆடும் நடராஜா. பாலமுதை பருக தரும் பரமேசா, பரதநாட்டியம் ஆடும் நடராஜா, ஞாலத்தினை மேம்படுத்தும் ஜெகதீசா, ஞாலத்தினை மேம்படுத்தும் ஜெகதீசா. ஞான பண்டிதனிடம் பாடம் கற்ற கைலாசா, ஞான பண்டிதனிடம் பாடம் கற்ற கைலாசா, ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உந்தன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே. ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம், ஆலயத்தை நாடி நாங்கள் வந்தோம், எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம், எங்கள் அன்பை உனக்கு காணிக்கையாய் தந்தோம். ஆலமுண்ட நீலகண்ட மூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே, உன் அருளால் எங்கள் விருப்பமெல்லாம் பூர்த்தியே.